ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து அங்காடி தெருல SARAVANA STORES எலைட்லேருந்து இது வரைக்கும் நம்மளோட சேனல்ல பார்க்காத நிறைய முகப்பு தாலி செயின் கலெக்ஷன்ஸ், டைமண்ட் கட்டிங் முகப்பு தாலி செயின் கலெக்ஷன்ஸ் ஜோதிகா போட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு இந்த டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் கிராமில் இருக்கிறது. ஸோ இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜிமிக்கி முகப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ நிறைய ஷாப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் வந்து ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது. அதே மாதிரி ஜோதிகா போட்டிருந்தது அட்வர்டைஸ்மெண்ட்ல எல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வரைக்கும் இருக்குது. நிறைய நம்ம இது வரைக்கும் பார்த்துருந்த ரெகுலரான முகப்பு தாலி செயினுமே இருக்குது. பட் நான் ரொம்ப ரேராக நிறைய வீடியோவில் பார்க்காத கலெக்ஷனாக பார்த்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்னா ஒரு மோர் தென் ஒன் ஹவர் வந்து ஒரு வீடியோக்கே தேவைப்படும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து SARAVANA STORE ELITE Tambaram branch அங்கே எடுத்த வீடியோ தான். ரொம்ப யூனிக்கான பீசஸ் மட்டும், அதாவது ஓகே இதெல்லாம் புதுசாக இப்போ முகப்பு செயினில் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரெகுலரான அந்த பால் முகப்பு, அதுக்கப்புறமா இந்த மயில் முகப்பு, ஸோ இந்த மாதிரி ரெகுலர் முகப்பெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு புதுசாக இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து மேட் ஃபினிஷில் இருக்கிற முகப்பு தாலி செயின் தான். ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வந்தது உங்களுக்கு. இந்த லாஸ்ட் இயர்லலாம் இது வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆனது. இப்போ இதில் நிறைய டிசைன்ஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு வேஸ்டேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். டென் பர்சன்ட் வந்து Wastage வருது. இன்னும் நான் வீடியோவோட லாஸ்ட்டில் காமிக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எயிட் பர்சன்ட் வேஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மேட் ஃபினிஷ்லேயே எனக்கு கொஞ்சம் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சா மாதிரி வேணும், கெம்ப் ஸ்டோன்லாம் வச்சா மாதிரி வேணும் அப்படின்னா அதுலேயுமே நல்ல கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இருக்குது. அந்த கெம்ப் ஸ்டோன் மாதிரி இருக்காது, அந்த ரூபி மாதிரி இருக்கிறதுலே கொஞ்சம் ஹை குவாலிட்டியில் நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் வந்து எல்லாத்துக்கும் தனித்தனியாக வந்து உங்களுக்கு கிராம் போடலை, காமனாக thirty to forty ten percent அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ட்ரேவாக தான் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த ட்ரேவை எடுத்தோம் அப்படின்னாக்கா மினிமம் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் இருக்குது. நான் வந்து சொன்னால கெம்ப் ஸ்டோனோட லுக்கு டக்குன்னு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிற ஒரு முகப்பு தான் இது. ஸோ ஒரு மயில் முகப்பு மாதிரி கீழே டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து மயில் தான், அந்த மயிலோட டிசைன் மட்டும் மாறும். இது வந்து ரெகுலராக ஒரு ஏடி ஸ்டோன்ல இருந்த ஒரு முகப்பு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற முகப்பு தாலி செயின். இதெல்லாம் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிராம் முப்பத்தி மூணு கிராம் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல வந்து உங்களுக்கு வருது. ஸோ இந்த ஒரு முகப்பு செயினில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே வேறு வேறு கலர் வச்ச மாதிரி இருந்தது. இது வந்து ஒரு ரெகுலராக அந்த மேட் ஃபினிஷில் அந்த பிங்க் ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரூபீஸ் கிடையாது, பட் ஏடி ஸ்டோன்ஸ் வந்து அந்த மாதிரி டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிராமில் உங்களுக்கு வந்து டென் பர்சன்ட்ல வேஸ்டேஜில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே சரடு மாடலில் வந்து உங்களுக்கு வருது. முகப்பு மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Thirty, thirty three, thirty four, thirty nine, thirty seven, நான் ஜஸ்ட் ஃபார்ட்டி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நல்லா ஹெவியாக வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி முகப்புலேயே மேலேயும் கீழே இந்த ஜிமிக்கியோட டாப் அண்ட் பாட்டம் மாதிரி கொடுத்துட்டு நடுவில் வந்து ஒரு லக்ஷ்மி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஆன்டிக் ஃபினிஷில் இருக்குது. உங்களுக்கு பேக்ரவுண்டு பார்க்குறப்பவே தெரியும் நிறைய ரெகுலர் முகப்புமே இருக்குது. பட் நான் ரெகுலர் முகப்பு எதுவுமே காமிக்கல. ஸோ இப்போ வந்து புதுசாக வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிற ஒரு ஜிமிக்கி மாதிரி வந்ததில் ஒரு முகப்பு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு டியூப் டைப் டியூப் முகப்பு தான். ஸோ இது வந்து மேட் ஃபினிஷில் வந்து ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. எப்போதும் நல்லா ஹை பாலிஷில் வரும். ஸோ இந்த முகப்பு ஒரு ரெகுலர் முகப்பு. உங்களுக்கு வந்து டபுள் சைடுமே வந்து ஒரே மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ வந்து பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த தேர்ட்டி அண்ட் ஃபிஃப்டி அந்த மாதிரி வெயிட்டில் வர்றது தான் உங்களுக்கு. ஏன் ஈவன் வந்து ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் அந்த மாதிரி கிராமில் கூட இருக்குது. ஓரளவுக்கு ஹெவி வெயிட்டில் இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு டைமண்ட் கட் முகப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே டைமண்டில் வந்து ஒரு முகப்பு தாலி செயின் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கிற ஒரு முகப்பு தாலி செயின் தான் இது. ஸோ கம்ப்ளீட்டாக டைமண்ட் கட்டிங் மாதிரியே வந்து வரும். டைமண்டில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னாக்கா ஒரு முகப்போட காஸ்ட்டே வந்து உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா வரும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த கட்டிங்கில் மட்டும் வாங்கலாம். இது வந்து சரடுலேயே நல்ல ஒரு ஸ்டிஃபாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சரடில் வர கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து அந்த ஜிமிக்கி முகப்புலேயே வந்து மூணு அடுக்கு இருந்ததுல அதுலேயே இருக்கிற இன்னொரு ஒரு கலெக்ஷன். ஸோ அந்த ஜிமிக்கிலேயே நிறைய டிசைன்ஸு நிறைய வேரியேஷன்ஸ்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இருக்கிற ஸ்பைரல் முகப்பு, கோன் முகப்பு. அதுக்கப்புறமா அந்த பீகாக்லாம் நான் பெருசாக காமிக்கல. அடுத்து வந்து ஒரு சின்ன பீகாக்லேயே மேட் ஃபினிஷில் இருக்கிற முகப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் லைட் வெயிட் கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜே வந்து எட்டு பர்சன்ட் தான் வந்து வரும். டுவெண்ட்டி த்ரீலேருந்து twenty four gram, twenty two gram அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கிற ஒரு ரெகுலர் முகப்பு. ஸோ இதில் நிறைய இந்த முறுக்கு செயினில் வந்து எனக்கு முகப்பு வேணும், முறுக்கு செயினில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் சில வீடியோஸ்லாம் போடுறப்ப கேட்குறீங்க. அவங்களுக்காக இந்த கலெக்ஷன் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த முகப்பாக இருந்தாலும் எனக்கு அது முறுக்கு செயினில் தான் வேணும். ஏன்னா எங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக நாங்கள் முறுக்கு செயினை தவிர வேறு எந்த தாலி செயினுமே வந்து போட மாட்டோம். ஆனால் இப்போ வந்து முகப்பு தாலி செயின் நிறையா பார்த்ததுனால முகப்புல போடணும்னு ஒரு ஆசை வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவங்களுக்காகவே இந்த ஒரு கிளிப்பிங் வந்து நான் ஆட் பண்ணேன்.
ஸோ இதெல்லாம் வந்து twenty four twenty four twenty four, அதாவது மூணு சவரனில் இருக்கிற முகப்பு தான். உங்களுக்கு அந்த மயிலில் சின்னதாக எனாமல் வச்ச மாதிரி, ஜென்ரலாக பூ மாதிரி இருக்கிற மாதிரி முகப்பு, அதுக்கப்புறமா அந்த தேரில் வரா மாதிரி முகப்பு, அப்புறம் ஒரு ஓவல் ஷேப்பில் ஸ்டோன் வச்ச மாதிரி முகப்பு, இது வந்து ரெகுலர் முகப்பு. ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம காமிச்சது எல்லாமே புது டிசைன்ஸு. லாஸ்ட்டில் வந்து என்னெல்லாம் சரவணா எலைட்டில் வந்து உடனே கேட்குறாங்க, நம்ம வந்து அந்த ஓல்டு மாடல்னு சில இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணோன்னா அதெல்லாம் இருக்கா இருக்கா அப்படின்னு தான் வந்து கேட்குறீங்க. அதனால ஜஸ்ட் இதையுமே லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு டுவெல் கிராம்லேருந்து டுவெண்ட்டி கிராம் வரைக்கும் இருக்கிற முகப்பு தாலி செயின் பத்து பர்சன்ட் வேஸ்டேஜில் வந்து உங்களுக்கு வருது. நல்ல ஸ்பைரல் டைப்பு, அந்த டெம்பிள் முகப்பு, பால் முகப்பு, பீகாக் முகப்பு, மேட் ஃபினிஷ் முகப்பு, ஆன்டிக் முகப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த டுவெல் டு டுவெண்ட்டி கிராமில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஏன் ஈவன் லைட் வெயிட்டில் உங்களுக்கு ஸ்டோன் முகப்பு கூட இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடியுமே நம்ம வந்து SARAVANA STORES ELITEலேருந்து நிறைய வீடியோஸ் மேக் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்கல அப்படின்னாக்கா உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் சரவணா எலைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் போய் செக் பண்ணிங்கனாக்கா இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் வீடியோஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். நிறைய கலெக்ஷன்ஸுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த முகப்பு எப்போ போனாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிம்பிளான முகப்பு, அதனால் அதை வந்து இன்க்ளூட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னெல்லாம் வீடியோஸ் வேணும் நம்மளோட அங்காடி தெருல அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.